திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாகிய அபீத குஜாம்பாள் அம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய திருவருளினாலும் பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும் தென்சேரிமலை ஆகம அண்ணா அவர்களுடைய அனுகிரகத்தினாலும் குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் இன்றைய சிவஞான உபதேச பகுதியிலே மனிதனுக்குரிய அன்றாட கடமைகளை பற்றி ஆகமங்களிலே குறிப்பிட்ட நல்ல ஞான விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நமக்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. அந்த வகையிலே மனிதனானவன் சூரியன் உதயமாவதற்கு ஐந்து நாழிகைகளுக்கு முன் துயில் நீங்கி எழுந்திருந்து தன்னுடைய அன்றாட கடமைகளை செய்ய வேண்டும் என்று ஆகமங்களிலே குறிப்பிடப்படுகிறது. ஐந்து நாழிகை என்பது சூரியன் உதயமாவதற்கு ஐந்து நாழிகை என்பது விடியற்காலை நான்கு மணியை குறிக்கும். அதைத்தான் பிரம்ம முகூர்த்தம் என்று குறிப்பிடுவார்கள். அந்த அதிகாலையிலே இறைவனை பூஜிப்பது பூஜிப்பதி பூஜிப்பதற்கு முன்னே செய்ய வேண்டிய செயல்களையெல்லாம் அறிந்து அதன்படி நடப்பது மிகுந்த விசேடம். ஆகமங்களிலே குறிப்பிட்டதை நாம் அறிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதற்கு இன்றைய சூழல் அவனுடைய பதிபுண்ணியத்திற்கு ஏற்ப அமைந்திருக்கும் என்பதை சொல்லி அந்த நிகழ்வினை தொடங்குகின்றேன். ஒருவன் அதிகாலையிலே நான்கு மணி அளவிலே எழுந்தவுடன் இறைவனை தியானிக்க வேண்டும். திருநீறு பூசுகின்ற முறைகளை பற்றி கூறும் பொழுது, இரவிலே தூங்குவதற்கு முன்னே திருநீர் அணிய வேண்டும், காலை எழுந்தவுடன் திருநீற்றை அணிய வேண்டும் என்று சைவ சமய பெரியோர்கள் எல்லாம் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே காலை எழுந்தவுடன் திருநீற்றை அணிந்து இறைவனை தியானிக்க வேண்டும். பிறகு காலை கடன்களை கழிப்பதற்காக தகுந்த இடத்தை அணுக வேண்டும். ஆகமங்களிலே சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் வெகு தெளிவாக ஆகமங்களிலே குறிப்பிட்ட குறி குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே காலை கடன்களை கழிப்பதற்காக தகுந்த இடம் ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பசுக்கள் கூடும் இடம், மரநிழல் படியும் இடம், புல் முளைத்துள்ள இடம், இடி விழுந்த இடம், நீர்க்கரை அதாவது குளக்கரை, நதிக்கரை முதலான இந்த இடங்களிலே சென்று காலை கடன்களை செய்யக்கூடாது. அதுபோல பசு, குருமார்கள், சிவலிங்கம், துறவி, பெண்கள், சந்திரன், சூரியன் இந்த மாதிரியான நிலைகளிலே அதனுடைய பார்வைகள் படாமல் மறைவிடத்தில் காலை கடனை கழிக்க வேண்டும். அதுவும் பகலிலே வடக்கு நோக்கியும் இரவிலே தெற்கு நோக்கியும் காலை கடன்களை கழிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதன் பின்பு புங்கன், குரா, வாகை, கருங்காலி, மருது முதலான மரங்களின் குச்சியால் துறவியும் இந்த மேலே சொல்லப்பட்ட மர வகைகளுடைய குச்சியை துறவிகளும் நொச்சி, மா, அசோகு, நாவல், சண்பகம், நாயுருவி, வேம்பு முதலானவற்றின் குச்சியால் இல்லறத்தானும் பல் துலக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதற்கு மேலே பல் தேய்த்த பிறகு மேற்கொள்ளப்பட வேண்டிய குளியல், அதாவது ஸ்நானம் என்பது பல வகைப்பட்டதாக விளங்குகிறது. அதாவது நதி, குளம் முதலான நீர்நிலைகளில் மந்திரத்தால் சிவதீர்த்தம் உண்டாக்கி குளிப்பது வாருண ஸ்நானம் எனப்படும். நீர்நிலைகளில் ஏற்கனவே நீர் இருந்தாலும் அந்த நீரை சிவதீர்த்தமாக பாவனை செய்து குளிக்க வேண்டும். விபூதியினால் தலைமுதல் இடுப்பு வரை உத்தூலனம் செய்து கொள்ளல் ஆக்னேய ஸ்நானம் எனப்படும். இந்த வகையான குளியல் வயது முதிர்ந்தோருக்கே இவ்வகை குளியல் விதிக்கப்படுகிறது. குருவின் உபதேசப்படி மனத்தால் ஸ்நான பாவனை செய்தல் மானத ஸ்நானம் எனப்படும். தீட்சை பெற்றோரே இதனை மேற்கொள்ளலாம். சிறிது வெயிலோடு கூடிய மழையில், அதாவது ஒரு சில காலங்களிலே லேசாக சூரியன் இருப்பார், அப்பொழுது மழை பெய்யும். இதெல்லாம் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமான காலங்கள். அந்த நேரத்திலே, அதாவது சிறிது வெயிலோடு கூடிய மழையில் கிழக்கு முகமாக நின்று ஈசானம் அல்லது தத்புருஷம் என்னும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டு ஏழு அடி நடந்து செல்லுதல் திவ்ய ஸ்நானம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது அதுபோல வெயிலிலே மழை பெய்கின்ற பொழுது கிழக்கு முகமாக நின்று ஏழு அடி ஈசானம் அல்லது தத்புருஷம் என்கின்ற மந்திரத்தை ஏழு முறை ஈசானம் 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 என்று ஏழு முறை, அல்லது தத்புருஷம் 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 என்று ஏழு முறை, இந்த இரண்டு மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை ஏழு முறை உச்சரித்து கொண்டு அப்படி நடந்து செல்லுவது திவ்ய ஸ்நானம் என்றும் அல்லது மாகேந்திர ஸ்நானம் என்றும் கூறப்படும். அதுபோல பசுமாடுகள் எல்லாம் கூட்டமாக வரும் பொழுது பசுமாடுகளுடைய குளம்புகளிலே இருந்து எழும்பும் துகள்கள் காற்றினால் தனது எல்லா அங்கங்களிலும் படியுமாறு நடந்து செல்லுதல் மாருத ஸ்நானம் எனப்படும். இதனை வாயு ஸ்நானம் என்றும் கூறுவர். பெருமை வாய்ந்த சிவதலங்களிலோ மகா நதிகளிலோ உள்ள திருமண்ணை எடுத்து தான் இருக்கும் இடத்தில் வைத்துக்கொண்டு வேண்டிய போது நீரில் கரைத்து தெளித்து கொள்ளுதல் பார்த்திவ ஸ்நானம் எனப்படும். அதாவது முக்கியமான அனைத்து சிவாலயங்களிலும் அல்லது நதிகள் நிறைய இருக்குது, நதிகள் காவிரி, சரஸ்வதி, யமுனை, கங்கா போன்ற நதிகளிலே இருக்கின்ற மண்ணை எடுத்து கொண்டு வரலாம். அப்படி எடுத்துக்கொண்டு வந்த மண்ணை வீட்டிலே வைத்து கொண்டு பிரதோஷ காலங்கள், திங்கட்கிழமை, திருவாதிரை, பூசம், பிரதோஷம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களிலே நம்முடைய வீட்டிலே இருக்கின்ற நீரிலே கரைத்து புரோட்சணம் செய்து கொள்ளுதல், அதாவது தெளித்து கொள்ளுதல் பார்த்திவ ஸ்நானம் எனப்படும். அதற்கு மேலே தன்னுடைய குருவின் இரண்டு திருவடிகளையும் சந்தன நீராலோ அல்லது தண்ணீராலோ கழுவி அதனால் ஸ்நானம் செய்தல் அல்லது சிரத்தில் சிரசிலே தெளித்து கொண்டு ஆசமன்யம் செய்தல், அதாவது ச அதற்குரிய மந்திரத்தை கொண்டு அருந்துதல், இதற்கு கௌரவ ஸ்நானம் எனப்படும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நீரை ஒரு குடத்தில் ஏந்தி வந்து அதனால் ஸ்நானம் செய்தல் சிவ நிர்மால்ய ஸ்நானம் எனப்படும். இப்படி பல வகையான குளியல் முறைகள் ஆகமங்களிலே குறிக்கப்படுகின்றன, குறிப்பிடப்படுகின்றன. இவையெல்லாம் மிகுந்த புண்ணியத்தை தரக்கூடியது. ஆன்மாவானது பல பிறவிகளிலே செய்த பாவங்களை போக்குவதற்கு இது போன்ற அரிய வகை வகையான முறைகளை எல்லாம் ஆகமங்களிலே சிவபெருமான் எடுத்து அருள் செய்திருக்கின்றார். அதற்கு மேலே உடல்நலம் சரியில்லாத காரணங்களில காரணங்க காரணங்கள் ஏற்படுகின்ற பொழுது குளியல் அல்லது ஸ்நானம் என்று சொல்லக்கூடியதை செய்ய முடியாத நிலை நேர்ந்த பொழுது ஈரத்துணியால் தேகத்தை துடைத்துக் கொள்ளுதல் கபில ஸ்நானம் எனப்படும். சிவதீட்சை பெற்றவர்கள் உடல் நலம் சரியில்லாத பொழுது குளிக்க முடியாத காலங்களிலே இப்படி ஈரத்துணியினாலே தன்னுடைய தேகத்தை சுத்தம் செய்து கொள்ளலாம் என்று ஆகமங்களிலே குறிப்பிடப்படுகிறது. அப்படி செய்கின்ற ஸ்நானத்திற்கு கபில ஸ்நானம் என பெயர் ஆகமங்களிலே உள்ளது. அப்படி அவரவர்கள் ஸ்நானம் செய்த பிறகு தன்னுடைய குருநாதரிடம் பெற்ற உபதேசத்தின் முறையிலே அவர்கள் அனுஷ்டானம் என்று செய்யக்கூடிய சடங்குகளை எல்லாம் செய்யலாம். நதிகளிலோ குளங்களிலோ கடலிலோ ஆலயங்களிலோ அல்லது கோசாலையிலோ அல்லது பில்வ மரத்தடியிலோ வன்னி மரத்தடியிலோ நாகலிங்க மரத்தடியிலோ கடம்ப மரத்தடியிலோ தர்பைகளுக்கு அருகிலோ இன்னும் நிறைய விருட்சங்களுக்கு அந்தந்த ஆலயங்களிலே உள்ள தல விருட்சத்தின் அடியிலே அமர்ந்து அனுஷ்டானங்களை செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். அப்படி குருநாதருடைய உபதேசத்தின்படி உடம்பிலே எந்தெந்த இடங்களிலே எந்தெந்த மந்திரங்களை கொண்டு திருநீர் அணிய வேண்டும் என்கின்ற முறையை குருவின் வாயிலாக அறிந்து அதன்படி தினந்தோறும் அந்தியும் நண்பகலும் அஞ்சுபதம் சொல்லி என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவாக்கு. அப்படி அந்த நிகழ்வுகளை எல்லாம் செய்து இந்த முறையை பின்பற்றி சிவபெருமானுடைய திருவுருளை பெறுவோமாக என்று சொல்லி இன்றைய சிவஞான உபதேசத்திலே இப்படி ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் கேட்பதற்கு நமக்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது என்று சொல்லி மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.